ஒரு காட்டுல சிங்கம், அதுதான் காட்டுக்கு ராஜா. அதுக்கு மூணு அமைச்சர்கள், காகம், நரி, புலி. இந்த மூணும் வேட்டைக்கு போகுது. சிங்கத்துக்கு வேட்டையாடுறதுல விருப்பமே கிடையாது. போற வர்ற விலங்கெல்லாம் பிடிச்சி அடிச்சு சாப்பிடும். நான் தான் காட்டுக்கு ராஜா, நான் ஏன் வேட்டையாட போகணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தி. காகம், நரி, புலி மூணும் போச்சு. போற வழியில ஒரு ஒட்டகத்தை பார்த்து, நீ யாரு, எங்கேருந்து வரேன்னு கேட்கும் பொழுது, என் எஜமானர் என்னை ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்தினார், அவர்கிட்ட நான் தப்பிச்சு வரேன் அப்படின்னு சொன்னது. உடனே இது மூணும் அந்த ஒட்டகத்தை சிங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போச்சு. சிங்கம் உடனே அதுக்கிட்ட பேசி இன்டர்வியூ எல்லாம் பண்ணி, ஓகே நீயும் எங்க அமைச்சர்ல ஒருத்தரா மாறிடு அப்படின்னு சொல்லி அமைச்சர் போஸ்ட். இப்போ அந்த ஒட்டகத்துக்கு ஒரே சந்தோஷம், ஆகா அடிமையா இருந்த என்ன அமைச்சரா கொடுத்துருக்கே, எவ்வளோ நல்லவங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஹாப்பியா இருந்தது. திடீர்னு பார்த்தா சிங்கத்துக்கு உடம்பு சரியில்லை. யாரையாவது ஒருத்தரை முதன்மை அமைச்சரா போடணுமே, பவரை கொடுக்கணுமே அப்படின்ட்டு அது அந்த ஒட்டகத்துக்கிட்ட பவரை கொடுத்துருச்சு. இந்த மூணு தால அதை தாங்கிக்க முடியல. இப்போ அதுங்க மூணு சேர்ந்து இந்த ஒட்டகத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுச்சு. தினமும் போய் இதுங்க தான் அமைச்சர்கள் தான் இரையை தேடி கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி போகும் பொழுது மூணும் மீட் பண்ணுது, பிளான் போடுது. போட்ட பிளான் படி எந்த இரையும் எடுத்துக்காம சிங்கத்து முன்னாடி போகுது. ராஜா, இன்னைக்கு நாங்கள் தேடணும், ஒரு இரை கூட கிடைக்கல, ஆனால் நீ பசியோட இருக்கக்கூடாது, நீ வேணா என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு காகம் சொன்னது. உடனே சிங், என்ன பேச்சு பேசுற நீ, நீ என்னோட அமைச்சர், நான் போய் ஒன்று சாப்பிட்றதா, அதுவும் நீ குட்டியோண்டு விலங்கு, ஒன்று சாப்பிட்டா எனக்கு எப்படி பார்த்தோம், அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே நரி முன்னாடி வருது. நீங்கள் என்ன சாப்பிடுங்க அப்படின்னு உடனே, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, காகத்துக்கு சொன்னேன் அதே தான், ஒன்று சாப்பிட்டாலே எனக்கு பத்தாது, நீ என் அமைச்சர், நான் உன்னை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. வந்து சொல்லுது, நீங்கள் என்ன சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு ஈக்குவலான சைஸில் தான் இருக்கேன், என்ன சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தும், அதனால நீங்கள் என்ன சாப்பிடுங்க, அவங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லு. சிங்கம் சொல்லுது, அதெல்லாம் சாப்பிட முடியாது, அமைச்சரை போய் சாப்பிடுவேனா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது ஒட்டகம் வருது, வெறும் கையோட வருது. அதுவும் எந்த விலங்கையும் கொண்டு வரல சிங்கத்துக்கு, அதுக்கும் கிடைக்கல. இதெல்லாம் கேட்டுட்டே உடனே ஒட்டகம் சொல்லுது, அப்போ நீங்கள் என்ன சாப்பிடுங்கன்னா மற்ற மூணை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெருசு, என்ன சாப்பிட்டா உங்களுக்கு பசி போயிடும்லன்னு சொன்னது தான் எங்க சிங்கம் வேண்டான்னு சொல்லிட போகுதுன்னு புலி பாஞ்சு அடிச்சு ஒட்டகத்தை கொண்டுருச்சு. எப்போதுமே நம்ம ஒருத்தவங்க கிட்ட பழகும் பொழுது இவங்க கிட்ட நம்ம பழகுனா எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு ஆபத்து வராம இருக்குமா, அவங்க போலியா பேசுறாங்களா, திடீர்னு நமக்கு வாரி கொடுத்து நம்மளை புகழ்ந்து பேசுனா அந்த புகழ்ச்சியில மயங்கக்கூடாது அப்படின்றத இந்த கதை மூலமா புரிஞ்சுக்கலாம். மகிழ்ச்சி.